பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன். பிரியமானவர்களே, நமது ஜீவதொனி ஊழியத்தின் மூலமாக மாதந்தோறும் ஜீவ நதி என்கிற பத்திரிகை வெளியிடுகிறோம். அதற்கு ஒவ்வொரு மாதமும் பனிரெண்டாயிரம் ரூபாய் செலவாகிறது. நீங்கள் விரும்பினால் ஏதாகிலும் ஒரு மாதத்தில் அந்த பத்திரிகை ஊழியத்தினுடைய தேவைகளை நீங்கள் கொடுத்து இந்த ஊழியத்தை தாங்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பாருங்கள், இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற நல்ல வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை பாருங்கள். அப்பொழுது அவருடைய சீசர்கள் அவரிடத்தில் வந்து, பரிசேயர் இந்த வசனத்தை கேட்டு இடறல் அடைந்தார்கள் என்று அறிவீரா என்றார்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழியத்தின் பாதையிலே அநேக உபதேசங்களை செய்து கொண்டு வந்தார் என்று நாம் பார்க்கிறோம். அநேக காரியங்களை குறித்து அவர் உபதேசித்து வந்தார். அப்படி அவர் உபதேசிக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட காரியத்தை குறித்து இங்கே சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், மனிதனுடைய வாய்க்குள் போகிறது எதுவும் அவனை தீட்டுப்படுத்தாது. ஏனென்றால் நான் சாப்பிடுகிறதெல்லாம் நமது வாய் வழியாக உட்பிரவேசித்து ஆசன வாய் வழியாக வெளியேறி விடுகிறது. ஆகவே மனிதனுடைய வாய்க்குள் செல்லுகிறது அவனை தீட்டுப்படுத்தாது. மாறாக மனிதனுடைய இருதயத்திலிருந்து வெளிப்படுகிறவைகளே மனிதனை தீட்டுப்படுத்தும் என்று சொல்லி, ஒரு மனிதனை தீட்டுப்படுத்துகிற காரியம் என்ன என்பதை குறித்து இங்கு மிக திட்டமாய் அவர் போதிக்கிறார். அப்படி அவர் போதிக்கும் பொழுது அவர் சொல்லுகிற ஒரு காரியம், இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது என்று போதிக்கிறார். இப்படி ஆண்டவர் சத்தியத்தை குறித்து திட்டமாய் பேசிக் கொண்டிருந்த பொழுது அவருடைய வசனத்தை கேட்ட அநேக ஜனங்கள் இடறல் அடைந்தார்களாம். இவர் என்ன இப்படி பேசுகிறார், இவர் எதற்காக இப்படி பேசுகிறார், இவர் பேசுகிறது நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று இயேசு கிறிஸ்துவினுடைய போதனை குறித்து முறுமுறுத்திருக்கிறார்கள். அதை அப்போஸ்தலர்கள் கேட்டுதான் இயேசு கிறிஸ்துவின் இடத்துல வந்து சொல்லுகிறார்கள், ஆண்டவரே, ஒருவேளை பரிசேயர்கள் இந்த வசனத்தை கேட்டு இடறல் அடைகிறார்களே, நாம் என்ன செய்ய? அதாவது இயேசுவின் இடத்துல வந்து என்ன சொல்றாங்க, நீங்க பேசின அந்த வார்த்தைகள் பரிசேயர்களை இடர பண்ணுகிறது. பரிசேயர்கள் என்பது நியாயப்பிரமாணத்தை கை கொண்டு நடக்கிற மனிதர்கள். இப்போ அந்த பரிசேயர்கள் உமது போதனை கேட்டு இடறுகிறார்களே என்று சொல்லும் பொழுது என்ன எதிர்பார்த்திருக்கலாம்? இப்படிலாம் பேசாதீங்க, இப்படி பேசினா ஒரு கூட்ட மக்கள் உங்க உபதேசத்தை ஏற்றுக்கொள்ள மறு மறுக்கிறாங்க, உங்களுக்கு விரோதமா முறுமுறுக்கிறாங்க, உங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, அதனால இப்படி போதிக்காதீங்கன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா மாறுத்துரமாக ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் பாருங்க. ஐயா, நான் பிரசங்கிக்கிற பிரசங்கத்தை கேட்டு பரிசேயர்கள் இடரல் அடைகிறார்கள் என்பதற்காக என்னுடைய பிரசங்கத்தை மாற்ற முடியாது, அவர்களை விட்டுவிடுங்கள் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. பதினான்காவது வசனத்துல பாருங்க, அவர்களை விட்டுவிடுங்கள், அவர்கள் குருடருக்கு வழிகாட்டுகிற குருடராயிருக்கிறார்கள், குருடனுக்கு குருடன் வழிகாட்டினால் இருவரும் குழியிலே விழுவார்களே என்றார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவினுடைய சத்தியத்தை கொஞ்சம் கவனிக்கணும். எதுக்காக சொல்றேன்? இன்றைக்கு பெருங்கூட்ட ஊழியர்கள், சுவிசேஷகர்களோ போதகர்களோ உலக ஆசீர்வாதத்தை தான் முன்னிறுத்தி பிரசங்கிக்கிறாங்க. நீங்க ஏசப்பாட்ட வந்தா உங்க கண்ணீரை துடைப்பார், நீங்க ஜெபம் பண்ணுனா உங்க ஜெபத்தை கேட்டு ஆசீர்வதிப்பார். ஆமென். ஏசப்பா உங்களுக்கு நன்மை செய்வார், ஏசப்பா உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார்னு உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை குறித்தே பெருங்கூட்ட ஊழியர்கள் போதிக்கிறார்கள். அதை கேட்டு பெருங்கூட்ட ஜனங்கள் அவர்களுக்கு பின்பாக போறாங்க. சொற்பமான ஊழியர்கள் மட்டும் மனம் திரும்புங்க, பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கு, நீ உனக்குள்ள கசப்பு வைராக்கியம் வச்சுக்கிட்டு இருக்காதன்னு சொல்லி தேவனுடைய வசனத்தை சத்தியமா போதிக்கிறாங்க. அதை கேட்கிற ஜனங்களுக்கு அந்த உபதேசம் பிடிக்கல. மனம் திரும்புன்னு பிரசங்கம் பண்ணா ஜனங்களுக்கு அது கஷ்டமா இருக்கு. ஒருவேளை நீ உனக்குள்ள இருக்கிற பாவத்தை விட்டு மனம் திரும்பு, பொறாமையை விட்டு மனம் திரும்பு, அசுத்த கண்களோடு கூடிய பார்வையை விட்டு மனம் திரும்பு அப்படின்னு சொல்லி சத்தியத்தை போதித்து ஜனங்களை பரிசுத்தத்துக்குள்ள ரட்சிப்புக்குள்ள வழிநடத்தும் போது அதை கேட்கிற ஜனங்களுக்கு இவர் என்னையா இப்படியே பேசிக்கிட்டு இருக்கார் என்று சத்தியத்தை போதிக்கிற ஊழியர்களின் பிரசங்கத்தை கண்டு ஒரு கூட்ட ஜனங்கள் இடரல் அடைகிறாங்க, முறுமுறுக்கிறாங்க. அப்படி ஜனங்கள் முறுமுறுக்கிறதுனால இடரல் அடைகிறதுனால நாங்க வசனத்தை மாற்ற முடியாது. ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, அவர்களை விட்டுருங்க. யாரு வசனத்தை கேட்டு இடரல் அடைகிறானோ முறுமுறுக்கிறானோ அவனை விட்டுரு. ஏன்னா அவன் குருடன், அவன் பரலோக ராஜ்யத்துக்கு வரமாட்டான், அவன் குழியில விழப்போகிறான் என்று சொல்லுகிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு இயேசு கிறிஸ்து உங்களோடு பேச விரும்புகிற காரியம் என்ன தெரியுமா? நீங்க எந்த செய்திக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? உன் கண்ணீரை துடைப்பார், உன் தேவையை சந்திப்பார், உன்னை ஆசீர்வதிப்பார். இப்படிப்பட்ட பிரசங்கத்துக்கே முக்கியத்துவம் கொடுத்து நீங்க அப்படிப்பட்ட ஊழியர்களை தேடியே ஓடி போய் அப்படிப்பட்ட பிரசங்கத்தையே கேட்டுக்கொண்டு இருப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் ஒரு ஆவிக்குரிய குருடர்கள் என்பதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். மறந்துடாதீங்க.
நீ குழியில விழப்போறான்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. ஜாக்கிரதையா இருங்க. நீங்க உண்மையா மனம் திரும்பி இருக்கிறீங்களா? உங்களுக்குள்ள கசப்பு வெறுப்பு இல்லாம இருக்குதா? பொறாமை எரிச்சல் இல்லாம இருக்குதா? வைராக்கியம், ஆஹ் வீண் கசப்பான வார்த்தைகள் பேசாம இருக்கிறீங்களா? கவனித்து பாருங்க. சத்தியத்தை கேளுங்க. சத்தியத்தை கேட்டு மனம் திரும்புங்க. இல்லைன்னா எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கை பரிதாபமா இருக்கும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்துல உங்களுக்கு புத்தி சொல்றேன். அன்னைக்கு பரிசேயர்களை ஆண்டவர் சொன்னாரு, இவர்களை விட்டுரு, அவன் குருடனா இருக்கான், அவன் குருடனுக்கு வழிகாட்டுறவனா இருக்கான் அப்படிங்க. அப்போ உலக ஆசீர்வாதத்தையே பிரசங்கிக்கிற மனிதர்களை ஆண்டவர் என்ன சொல்றாரு? குருடனுக்கு வழிகாட்டுகிற குருடன். அப்போ உலக ஆசீர்வாதத்தையே தேடி ஓடுகிற விசுவாசிகளை கர்த்தர் என்ன சொல்றாரு? குருடனுடைய போதகத்தை கேட்கிற குருடன். எவ்வளவு ஆண்டவர் எச்சரித்து பேசுகிறார், கவனிச்சு பாருங்க. நீங்க குருடனுடைய பிரசங்கத்தை கேட்க போகக்கூடாது. நீங்க குருடனுக்கு பிரசங்கம் பண்றவங்களாகவும் இருக்கக்கூடாது. ஜாக்கிரதையா இருங்க. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான காலை பொழுதிலும் உங்க கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். ஆண்டவரே, உம்முடைய அன்பு எங்களை தாங்கட்டும் அப்பா. ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்கிற உமது பிள்ளைகள் குருடராயிராதபடி, ஆவிக்குரிய குருடனாயிராதபடி, குருடனுக்கு வழிகாட்டுகிற குருடனாயிராதபடி உமது கிருபை தாங்கி நடத்தட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, இன்னைக்கு தாங்கள் உண்மையாய் மனம் திரும்பி இருக்கிறோமா, பரிசுத்தமாய் வாழ்கிறோமா, கர்த்தருடைய வசனத்தை கை கொண்டு நடக்கிறோமா என்பதை குறித்து கவலைப்படாமல், கவனமாய் இருக்காமல், எனக்கு வீடு இல்லையே, எனக்கு கார் இல்லையே, எனக்கு கடன் இருக்கே, என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலையேன்னு உலக ஆசீர்வாதத்தை குறித்தே கவலைப்பட்டு, உலக காரியத்தை குறித்தே அழுது புலம்பி, உலக காரியத்துக்காகவே ஆண்டவரே ஒரு கூட்ட ஜனங்கள் அதை போதிக்கிற ஊழியர்களை தேடி ஓடுகிறத பார்த்து வேதனைப்படுகிறோம். தாங்கள் குணப்படாமல் இருந்தோம் உலக சிற்றின்பங்களை குறித்தே கவலைப்பட்டு கொண்டிருக்கிற இப்படிப்பட்ட குருடர்கள் மனம் திரும்ப உதவி செய்யும். உம்முடைய அன்பின் கரத்துல தருகிறேன். உம்முடைய கிருபையானது உமது பிள்ளைகளின் மனக்கண்களை திறக்கட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். உமது பிள்ளைகள் வஞ்சிக்கப்படாதபடி காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் பிதாவே, ஆமென்.